ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம சமையலில் மாங்காய் வெல்லம் பச்சடி. வாங்க மேடம் கிட்ட தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ மேங்கோ சீசன் வந்துடுச்சு, அதனால ஒவ்வொரு ரெசிபியாக பண்ணிக்கலாம். இன்றைக்கி ஒரு சின்ன மாங்காய் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிக்கோங்க. இது போட்டு வெல்லம் போட்டு இனிப்பான பச்சடி, அது ஊறுகான்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஊறுகாய் தூளெல்லாம் போடுறோம் அதில். இப்போது அதுக்கு வேண்டியது ஒன்றும் இல்லை, மாங்காய், கொஞ்சம் வெல்லம், இந்த காரம், உப்பு, அந்த வெந்தயம், பெருங்காயம் பவுடர், அவ்வளவுதான். இப்போது நம்ம எப்படி செய்யறதுன்ட்டு ஆரம்பிக்கலாம். இது வந்து மாங்காய் சீசன் வந்துடுச்சு. இனிமேல ஒவ்வொரு ரெசிபியாக பண்ணிக்கலாம் மாங்காவில். இன்னைக்கு ஃபஸ்ட் டைம் வெல்லம் போட்டு இனிப்பான பச்சடி. இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் பிடிக்கும், அப்போது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுனாதான் நல்லா இருக்கும். அதனால ஒரு 4 ஸ்பூனுக்கு பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு போதும். பார்த்துக்கோங்க, 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் தான் நல்லா இருக்கும். பச்சடின்றது வந்து எண்ணெயோட இருக்கணும். இது வந்து பெருங்காயம், அந்த பெருங்காயம் போதும். இதுக்கு தாளிக்கிறதுக்கு கடுகு போட்டு சிம்பிளான ரெசிபி, ஒன்றும் கஷ்டப்பட வேண்டியதில்லை. சிம்பிளான ரெசிபி, சுவையான ரெசிபி, சூப்பராக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. இதை கடுகு தாளிக்கிறதுக்கு கடுகு போட்டேன். இதில் 2 வெந்தி, இதுலேயே நான் வந்து இந்த பெருங்காயம் போதும், பெருங்காயம் போட்டுடுறேன். லாஸ்டில் தான் வெல்லம் போடணும், ஃபஸ்ட்டில் இல்லை. இப்போது மாங்காய் துண்டு ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம் அதில். பார்த்தீங்களா, ஒரு சின்ன மாங்காய் தான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா நிறையா செஞ்சால் எங்கள் வீட்டில் சாப்பிட்றவங்க இல்லை. ஏன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு எப்படி செய்யணுன்றது தான் காட்டுறேன். அந்த குவான்டிட்டி உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய வேணுமென்னா இன்னொரு மாங்காய் போட்டு அதுக்கு தகுந்த போல் உப்பு காரம்ல போட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, இது ஒரு சின்ன மாங்காய். இப்போது அதுக்கு உப்பு போட்டுக்கலாம். சால்ட்டு பார்த்தீங்களா, நான் ஒரு ஸ்பூன் சால்ட் சேர்க்குறேன். அதுக்கு வேணுமென்னா அப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம் கம்மியானா. ஏன்னா ஒரே வாட்டி நிறையா சால்ட்டு போட்டோம்னா ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா அது நல்லா இருக்காது. அதனால கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறமா வந்து இது வந்து மிளகாத்தூள். இது வந்து வெறும் மிளகாத்தூள். ஊறுகாய்க்குன்ட்டு நம்ம தனியாக அரைச்சி வச்சுன்னு இருக்கிறோம். இது வந்து தனியாக இல்லாமல் வெறும் மிளகாத்தூள் தான்.
தனியா கினியா கலப்படம் இல்லை.
இது ஒரு ஸ்பூன் போடுறேன் பாருங்க. ஏன்னா ரொம்ப காரம் வேணால் அவ்வளோதான்.
காரம்ன்றீங்க, வெல்லம் போடுறோன்றீங்க.
காரம்ன்றது ஊறுகான்றும் போது கொஞ்சம் காரம் இருந்தால் தான் நல்லா இருக்கும். நீங்கள் சும்மா காரம் இல்லாமல் செஞ்சால் அது என்ன பச்சடி அண்ண மாட்டாங்க, அது சட்னி அப்படின்னுவாங்க. பச்சடிக்கும் சட்னிக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம் மாங்காய் வேகத்துக்கு.
ஒரு ஹாஃப் டம்ளர்.
இதுக்கு தகுந்த போல் நமக்கு தெரியும் இல்லையா கணக்கு. இது ஒரு 10 நிமிஷம்
வேக வைக்கணும்.
ஆமாம், கோல்டு கொஞ்சம் மூடி வச்சிடுறேன். இப்போ அதுக்கு பவுடர், அதுக்கு நம்ம ஆஸ் யூஷுவலாக இந்த வெந்தயம் வந்து நான் வறுத்து வச்சுருக்கேன். இந்த வெந்தயம் ஒரு ஸ்பூன் இருக்கும். ஒரு ஸ்பூன் வெந்தயம், அதுக்கு வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு. ஆனால் இவ்வளோ இந்த பவுடர் மொத்தம் போட வேண்டாம் அதுக்கு. ஏன்னா இது மிக்சியில் வந்து கொஞ்சம் அரைக்கிறதுக்காக கொஞ்சம் ஜாஸ்தியாக இன்னொரு வாட்டிக்கு நம்ம இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணு.
அதனால தான் இதுக்கு தகுந்த போல் அப்புறமா போட்டுக்கலாம்.
புரியுது புரியுது புரியுது. மொத்தம் போட்டால் கூட கசப்பாக இருக்கும். ஊறுகாய் வாசனை சூப்பராக இருக்குதுப்பா.
இப்போது இந்த மாங்காய் நல்லா வெந்து போச்சு பார்த்துக்கோங்க. நல்லா கரண்டி வச்சாலே நல்லா மெத்துன்னு ஆயிடுச்சு. இப்போ இந்த வெல்லம் போட்டுக்கலாம். இந்த மாங்காவுக்கு வந்து நான் இது வந்து ஒரு 10 கிராம கூட கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போதும் இனிப்பு.
இன்னும் ரொம்ப தித்திப்பாயிடும் இல்லை?
ஆமாம், இப்போது இந்த வெல்லம் கரையிற வரைக்கும் கொஞ்சம் அப்படியே பண்ணிக்கலாம்.
கார ஊறுகாய் போயிட்டு சாக்லேட் ஊறுகாய் ஆகிடும்.
வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போது அதுக்கு நான் வந்து
நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஆயில் மேலே வர வரைக்கும்.
இதை பார்த்தீங்களா, அந்த பவுடரு ஒரு அரை டீஸ்பூன் பவுடர் தான் போடுறேன், நிறைய வேணாம், இதுக்கு போதும். அந்த மாதிரி வெந்தயம் கடுகு நீங்கள் பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அப்பப்போ எந்த இது பண்ணாலும் அதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு கருவேப்பிலை வேணாம், கொத்தமல்லி வெங்காயம் அதெல்லாம் தேவையில்லை. வெறும் மாங்காய் போட்டு வெல்லம் போட்டு இனிப்பான பச்சடி சூப்பராக இருக்கும். இந்த ஒரு மாங்காய் துண்டு வச்சு சாதத்தில் வச்சு சாப்பிட்டோம்னா எவ்வளோ ருசியாக இருக்கும் தெரியுங்களா? சிம்பிளான ரெசிபி, சூப்பரான ரெசிபி, நல்லா இருக்கும். நீங்கள் இதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமங்க.
ஆயில் கொஞ்சம் அதிகமாக தெரியுது.
இருக்கட்டும், அந்த ஆயில் இருக்கணும்.
ம் ம்.
ஊறுகாய் பச்சடி அன்னும்போது கொஞ்சம் இருக்கும், அதுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. பார்த்தீங்களா, இதுதான் மாங்காய் போட்டு வெல்லம் போட்டு பச்சடி. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இதே மாதிரி பண்ணி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பார்த்துக்கோங்க, இதுதான் மாங்காய் வெல்லம் போட்டு பச்சடி. ஓகே.